நல்லா சாப்பிடு. இந்தா குழம்பு ஊத்திக்க, இந்தா சிக்கனு தின்னுட்டு போய் இன்னொரு நாலு பேரை கும்மாங்குத்து குத்து.
போதும். என்ன
சத்துள்ள ஆகாரம்னு சொன்னப்பா. முன்னூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல்ல மத்தவங்களுக்கு பாலும் பழம் குடுக்கறதும் இல்லாம உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் ஊர்வம் இழுத்துட்டு வர்ற.
அண்ணே கொஞ்சம் சாப்பிடுறீங்களா?
இந்த பாரு, இந்த அபார்ஷன் மேட்டர்ல நீ தலையீடு இல்லைன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா ஆயிருக்காது. நமக்கேப்ப இந்த ஊர்வம்பு எல்லாம்
அண்ணே அப்படிலாம் மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க. நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்திருந்தா அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்துருக்காது. அதுக்கு பிறக்க போற உயிர் கூட பின்னாடி என்ன மாதிரி அனாதையா இருக்கும். அதெல்லாம் புளிச்சு போனது.
எது புளிச்சு போறதா? கறி குழம்புல இந்தியாவில எவனுமே புளி ஊத்த மாட்டான்ப்பா.
ஐயோ சாப்பிடுங்கண்ணே.
பாருப்பா, கதவு தட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. கதவை சாத்தி வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாதுப்பா. பாரு, தப்ப தப்பான்னு தட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க.
அண்ணே கதவை திறங்க.
புது பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. இந்த பாரு, நீ வேணானாலும் நாடு உன்னை வாவான்னு கூப்பிடுது.
கதவு தட்டுறேன், கதவு திறங்கண்ணே.
அட வேணாம்பா. இதோ வந்துட்டா மாடி. அம்மாடியா? பொம்பளையா? இதோ நான் வந்துட்டேன் மாடி. ஓ, இது அப்பாடிடோ. தமிழ்நாடு நீங்களா?
ஆமா.
ஆசிரமத்துல சோறு தீர்ந்து போச்சா?
இல்ல.
இங்க சிக்கன் என்வி சாப்பிடுறீங்களா?
ஐயோ சும்மா இருங்களேன்.
சரி, எலும்பா சாப்பிடுங்க.
சும்மா இருக்கீங்களா? தம்பி தமிழ் செல்வத்தை பார்க்க வந்தேன். தம்பி பேருக்கு ஒரு தந்தி வந்திருக்கு.
தந்தியா?
தந்தியா? தமிழுக்கா? இவனுக்கு தான் யாருமே இல்லையா? யார் டெலிகிராம் அடிச்சா?
அண்ணே என் பேருக்கு யார் டெலிகிராம் அனுப்பிச்சிருக்காங்க?
Mother serious, start immediately. Tamil, உனக்கு அம்மா இருக்காங்களா? இத்தனை நாள் நீ அனாதை நிலப்பா நினைச்சிட்டு இருந்த. நீ ரொம்ப கொடுத்து வச்சப்பா. இதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
உங்களுக்கு எந்த ஊரு?
ஏன் கேக்குற?
இப்பதானே இந்த ஆசிரமத்துக்கு வந்திருக்கீங்க. போ போ எல்லா விஷயம் புரிஞ்சுக்கிறீங்க.
அப்படி என்னப்பா இந்த ஆசிரமத்துல அதிசயம் இருக்கு?
நிறைய இருக்கு, அது எனக்கு ஒருத்தனுக்கு தான் தெரியும். உங்களுக்கு திண்டுக்கல் சகாயத்தை பத்தி தெரியுமா?
திண்டுக்கல் கசாயத்தை பத்தி எனக்கு தெரியாதுப்பா.
கசாயம் இல்ல, சகாயங்கிற மனுஷனை பத்தி தெரியுமா?
டேய், சகாயம்ங்கிற பெரிய வெங்காயமா? அவனை பத்தி தெரியாதான் ரூம் கூட்டி போவியா? இல்ல எங்கேயே விட்டு போயிருவியா?
என்ன கோமா பேசுறீங்க? எனக்கு சகாயம் தெரியும், அவங்க அப்பனை தெரியும், அவங்க தாத்தாவை தெரியும், அவங்க பிள்ளைங்க பூரா தெரியும். இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் இந்த ஆசிரமத்துல எனக்கு மணி அடிக்கிற வேலை.
ஏன் பத்து பேரை உட்கார வச்சு மொட்டையடியா?
சோ உங்களுக்கு சகாயமே தெரியலையே. நீங்க எப்படி இந்த ஆசிரமத்துல ஒரு நாளைக்கு மேல தங்க போறீங்க?
ஐயோ, என்னடா இது, சகாயத்தை போட்டு இந்த தோண்டு தோன்றானே. சார், அந்த சகாயம்ங்கிறது யாருக்கு சார்?
அத நான் இப்ப சொல்ல மாட்டேன், அந்த நேரம் வரும்போது சொல்லுவேன்.
அவ்வளவு நேரம் ஆகுமா?
யா
அப்போ இந்த ஆசிரமத்தில் நடக்கிற அத்தனை தில்லு முள்ளும் உனக்கு அத்துப்படி.
ஆமாங்க, உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். Follow me.
டேய் கரிச்சட்டி வாயா, சிஸ்டர் செல்லா மேரி அம்மா தான் இவங்க அம்மாங்கிறத ஏன்டா மறைக்கிறாங்க?
ஓஹோ, நீங்க அதை கேக்குறீங்களா? இந்த ஆசிரமத்துல நான் எவ்வளவுக்கு எவ்வளவு உத்தமனோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிஸ்டர் மோசமானவங்க. மதர் மேரியா இருக்கும் போது இந்த ஆசிரமம் என்ன வளர்ச்சி தெரியுமா? பூக்கள் என்ன, பழங்கள் என்ன, காய்கள் என்ன, என்ன என்ன என்ன.
டேய், நீ என்ன கேபி சுந்தரம்பா பேரன்னு நினைப்பா அடுக்கிட்டே போறியே.
அட அதை விடுங்க, இந்த பில்டிங் வளர்ந்ததே அவங்களாலதான்.
இந்த பில்டிங் என்ன தாடியா மீசியாடா வளர்றதுக்கு?
இங்க வருங்க, என்ன இன்சல்ட் பண்ணாதீங்க.
சரிப்பா, ரொம்ப முறிக்காத. இந்த ஆசிரமத்தில் உள்ள சில விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது.
அந்த திண்டுக்கல் சகாயம் கிடைச்சா உங்களுக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி தான்.
ஓ டேய், எங்க ரூம் எதுடா?
இதான்.
சரிடா. தமிழே, நீ உள்ள போ. சார், அந்த திண்டுக்கல் சகாயம் யாருங்க சார்?
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என் சமயக்கிட்டு வந்தா அவரை நான் உங்கள்ட்ட காமிக்கிறேன்.
பதினொன்னே முக்காலுக்கு வந்தா?
அவர் மனுஷனாவே இருக்க மாட்டார்.
டேய், அந்த திண்டுக்கல் சகாயம் யாரா?
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வாங்க.
டேய், அந்த திண்டுக்கல் சகாயம் யாரா?
அதே ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வர சொல்லல.
போடா, பன்னெண்டு மணிக்கு வரேன்டா நானு.
வா வா. இரண்டு மனம் வேண்டும் இயேசுவை நான் கேட்டேன்.
டேய், யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? டேய், யார் அந்த திண்டுக்கல் சகாயம்?
Don't disturb.
யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? டேய், சொல்லிட்டு இனிமேடு.
நன்றாக ஒத்துப்பார். அவரே தான் இவர், இவரே தான் அவர்.
எப்படி?
அவரே தான் இவர், இவரே தான் அவர்.
இவரே தான் அவர்,
ஐயோ, திண்டுக்கல் சாயத்தை அடிக்காதீங்க.
அவரே தான் இவர்.
ஐயோ,
என்ன மேல ஏண்டா நீ தான் திண்டுக்கல் சகாயமா? ஏண்டா இதுக்கு ஒரு நாள் பூரா திண்டுக்கல் சகாயம் திண்டுக்கல் சகாயம்னு பயமுறுத்திட்டு இருந்தியாடா. நான் என்னமோ திண்டுக்கல் சகாயம்னா பெரிய கொம்பன், பெரிய கொள்ளைக்கூட்டு தலைவன், தூங்கும் போது அடிச்சு கொலகல பண்ணிடுவான்னு பேதியாகி படுத்துட்டு இருந்தனாடா. மணி அடிக்கிற நாயி நீ, நீதான் திண்டுக்கல் சகாயம்மா. டேய், இனிமே திண்டுக்கல் சகாயம் உனக்கு பேரே இருக்கக்கூடாது.
சரிங்க
யாராவது உன் பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும்? எனக்கு பேர் தெரியாதுன்னு சொல்லணும்.
சரிங்க
ஏன்னு கேட்டா எங்க அப்பா அம்மா எனக்கு பேர் வைக்கலன்னு சொல்லணும்.
சரிங்க.
சொல்லுவியா? என்னடா உன் பேர் என்ன?
நான் பேரு தெரியாதவங்க.
ஏன்
எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
உன் பேர் என்ன?
நான் பேரு தெரியாதவங்க.
ஏன்
எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
உன் பேர் என்ன?
நான் பேரு தெரியாதவங்க.
ஏன் சொல்லிட்டாரு சொல்லு.
எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க. ஐயா, நான் பேரு தெரியாதவங்க. எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
ஏன்டா நிறுத்துற சொல்றா?
நான் பேர் தெரியாதவங்க, எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க. நான் பேர் தெரியாதவங்க, எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க. நான் பேர் தெரியாதவங்க, எங்க அப்பா பேர் வைக்கலங்க.
தமிழே, ஓ
அண்ணே வந்து
என்ன வந்து என்ன இல்ல? உன்னை நான் ஏதாவது கேட்டனா? வந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை ஏதோ பண்றேன்னு நான் கேட்டனா? இல்ல கேட்
இல்ல துர்கா தண்ணி
துர்கா தண்ணின்னு நாட்டுல ஒரு தண்ணி விட்டுருக்காங்களா?
இல்ல, நான் த- த- தண்ணி குடிச்சேன்.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சீங்களா?
ம், இல்ல இல்ல.
நாணமா இது நாணமா? விரல கடிக்கிறியா? ஏன் காலால கோலம் போடுறதானே? தமிழே பாத்துக்க, இதான் தமிழ் மண்ணோட தன்மை. இது உடம்பு பூரா ஓடுது. புடிச்சு நிறுத்துப்பா.
அண்ணே
பதிலுக்கு நீ போடல, ஆனா இது மாதிரி போடாத, கொஞ்சம் புதுமை. கால் விரல எடுத்து வாயில வச்சுக்க, கையால கோலம் போடு. புதுமை புதுமை.
அ- அப்போ நான் உள்ள போறேன்.
அப்போ நாங்க வெளியே போகட்டுமா?
ம்.
தண்ணி நல்லா குடிச்சியா? இன்னும் நிறைய குடிச்சுக்குமா? இங்க விழுந்தா நாங்க இருக்கிறோம், அங்க போய் விழுந்தா யாருமே இல்ல.
ஏனே கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்க?
என்ன சும்மா இருக்கிறது? பண்றது பூரா நீ. வா ரூமுக்கு போலாம்.
இல்ல நான் துணைக்கு இருக்கேன்.
என்னது? நானும் தான் துணைக்கு இருப்பேன். எனக்கு அங்க படுக்க பயமா இருக்கு. ஏப்பா இந்த ஃபாதர் அப்பா நம்மள கிளம்பி சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு?
அண்ணே ஏன சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? இந்த பாருங்க, சிஸ்டருக்கு தெரியாம பிஷப் கிட்ட அழைச்சு போறதுக்காக தான் ஃபாதர் லேட் பண்றாரு.
பிரதர் பிரதர், ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன
ஃபாதர் உங்களுக்காக ஜீப்ல காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க பின்னாடி வெளியே போயிருங்க, ரகசியமா இருக்கட்டும்.
இது ரகசியமா? பேய் கத்து கத்துக்கடா, ஓடி போடா.
அண்ணே, ஏதோ நமக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காரு.
ஹெல்ப்பா? பல்புக்கு கூட லாய்க்கு இல்லாத பையன்.
தம்பி, என் பெருமையை பத்தி இவருக்கு தெரியாது. பிசப்புக்கு தெரிஞ்ச ரெண்டு பெரிய தலை இல்ல, ஒண்ணு ஏன் தலை,
இன்னொன்னு காட்டெருமை தலையா?
சு ஃபாதர் தலை. தமிழ், நீங்க என்ன பண்றீங்க? பிசப்பட்ட போய் திண்டுக்கல் சகாயம் அனுப்பிச்சாரு.
என்ன சொன்ன நீ? படுவா, என்ன சொன்ன நீ?
அவர் புட்டு புட்டு வைப்பாருன்னு சொன்னேன்.
எங்கடா புட்டு தோசை விக்கிறாரு?
வாங்க போலாம்.
வாங்க டேய், நீ எங்கடா வர்ற?
வாங்க. நீங்க தானே வர சொன்னீங்க.
வாங்கன்னு சொன்னா வந்துருவியா? போங்கன்னு சொன்னா போடா.
ம்.
டேய் வா. இங்கே இருந்து சிஸ்டர் என்ன பண்றாங்கன்னு நீ ஃபாலோ பண்ணு. உன் பேர் என்ன?
என் பேர் திண்டுக்கல்.
என்னடா சொன்ன?
என்ன பேர் வைக்கலங்க, எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
ஆ, பேர் இல்லாத பயல.
சிஸ்டரை ஃபாலோ பண்ணணுமா? அவங்க கார்ல போனா எப்படி ஃபாலோ பண்றது?
ஆஸ்பத்திரியில ராஜா மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்த, இங்க வந்து நாய் படாத பாடுபட வேண்டியது இருக்கு. எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னே தெரியல. பாதர்னாலே பயமா இருக்குடா.
ஒண்ணுமே தெரியல, உலகத்திலே என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது.
சிக்கல் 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 சிக்கல்.
ஒண்ணுமே
டேய், யாரா நீ?
நீ யாரு?
யாரா நீ?
நீ யாரு?
முதல்ல கேட்டது நான் யார் நீ?
நான் தான் திண்டுக்கல் சகாயம். ஐயோ இயேசுவே!
ஐயாடா, ஏசு என்ன சொல்லிருக்காரு? ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்துல அரை சொல்லி. என்னடா சொன்ன? பிஷப்புக்கு தெரிஞ்ச ரெண்டு பெரிய தலையில ஒண்ணு நீ, இன்னொன்னு ஃபாதராடா. திண்டுக்கல் சகாயங்கிற பேரை சொன்னா புட்டு புட்டு விப்பாங்களா? புட்டு புட்டு.
ஐயோ.